வணக்கம். இனி நம்ம வந்து பெரும்பேடு முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோவில் வந்து தான் தோன்றி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சுயம்புவா கிடைச்ச ஒரு சிலை வந்து இங்க ஒரு சிறப்பு இருக்கு. வழக்கமா வள்ளி தேவானை இருக்கக்கூடிய இடத்துல இல்லாம இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் மாறி இருக்காங்க. அதே மாதிரி முருகனுடைய சிலை வந்து மிக பிரம்மாண்டமான உயரத்துல இருக்கு. தம்பதி சமேதரா இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுடைய வரலாறு என்ன, இந்த கோவில் எப்படி உருவாச்சு, இந்த கோவிலுக்கு வர பக்தர்கள் அவங்களுடைய நம்பிக்கைகள் என்னென்ன, அது எந்த வகையில நடக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம்.
இங்கேயும் இதிலேயும் துணையப்பா, என் தோழன் En Thozhan Ayyappa.
முருகா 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 முருகா. மயில் மீது ஆடி வரும் அழகனே, ஆறுமுகம் காட்டி வரும் இறைவனே, கந்தா கடம்பா கதிர்வேலனே, சரவண பவனே சண்முகநாதனே.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, எங்கள் குறை தீர்க்க வா முருகா. ஞான வேல் முருகா, சக்தி வேல் முருகா, வாழ்வில் ஒளியேற்ற வா முருகா.
போன வாட்டி சஷ்டிக்கு வந்தேன், கோயில் வந்து மூடிட்டாங்க. வெளியே இருந்து தான் சாமி பார்த்துட்டு வந்தேன். ஒரு வருஷம் காத்துட்டு இருந்து இப்பதான் நான் வந்து பாக்குறேன் இந்த சாமியை. இப்பதான் கும்பாபிஷேகமும் ஆயிருக்கு. அஹ் முருகனை நம்பி வாங்க, கண்டிப்பா அவர் வந்து நீங்க கேட்டதெல்லாம் கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்களும் வந்து இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க, அவரோட ஆஸ் ஆசீர்வாதத்தை வந்து பெற்றுட்டு போங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டத்தில் பெரும்பேடு என்ற கிராமத்தில் அமைந்துள்ள தேவயானி வள்ளி சமேத முத்துக்குமார சுவாமி ஆலயத்திலிருந்து பேசுறேன். என்னுடைய பேர் சந்திரமௌலீஸ்வர குருக்கள். இங்க கோயிலோட சிறப்பு என்னவென்றால், இங்க வள்ளி தேவயானி இடம் மாறி காட்சி கொடுப்பார். உலகத்திலேயே எங்கும் காணாத காட்சியை காணலாம். முருகர் ஆறு அடியிலே காட்சி கொடுப்பார், வள்ளி தேவயானி நான்கு நான்கு அடியில் காட்சி கொடுப்பார். ஏன் இங்க வள்ளி தேவயானி இடம் மாறி முருகர் வந்து பிரம்மசாஸ்தாரூபமா காட்சி கொடுப்பாங்கன்னா, சுவாமி பிரம்மன் வந்திருக்கார் உலகத்தார்லான்னு சொல்லி. ஏற்கனவே முருகர் இருக்காரு இங்க உலகத்தாரு. ரெண்டு பேருக்குள்ள மாத்தி மாத்தி வாக்குவாதம் நடக்கும். நான் இந்த உலகத்தை பாத்துக்கிறேன், நான் அந்த உலகத்தை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு உடனே முருகருக்கு வந்து நான் ஒரு சொல்லுக்கு அர்த்தம் கேட்கிறேன் நான் சொல்லிட்டு உலகத்தை ஆடுன்னு சொல்லுவேன். அந்த நேரத்துல வள்ளி தேவன் பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பா பயத்துல. உடனே வந்து பிரம்மன் என்னன்னு கேட்பார்.
என்ன சொல்லணும் உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்பார். உடனே முருகர் வந்து பிரணவனான்னு கேட்பார். பிரணவனா ஓம், ஓம் என்ற சொல்லுக்கு வந்து பிரம்மனுக்கு அர்த்தம் தெரியாத முருகர் வந்து சிரசில கொட்டி சிற அடைச்சுவார். இன்று முதல் பிரம்மாவும் முருகராவும் இரண்டு ரூபமா நானே காட்சி கொடுத்து இந்த உலகத்தை நானே பார்த்தீரன்னு சொல்லிட்டு படைக்கும் தொழிலும் நானே பார்த்தேன்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை அவரே பார்க்கும் போது அந்த பயத்துல வள்ளி தேவன் இடம் மாறி வலது பக்கமாக தேவியானும் இடது பக்கம் வள்ளியாவும் காட்சி கொடுத்து இங்க தேவயானி பாத்தீங்கன்னா வந்து கல்யாண கோலத்துல காட்சி கொடுப்பார். அதே போன்று வள்ளி பாத்தீங்கன்னா வந்து புறத்தியாக காட்சி கொடுப்பார். இங்க வந்து சுவாமி பாத்தீங்கன்னா சுயம்புவாக காட்சி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல பாத்தீங்கன்னா சுவாமி வந்து இங்க வந்து ஆஹ் ஏ இங்க பின்னாடி ஏரி ஃபுல்லா ஏரியில மண் எடுக்கும் போது சுவாமி பாத்தீங்கன்னா கீழே கிடைச்சார். மூணுமே வள்ளி தேவயானி முருகர் மூணுமே வந்து பாத்தீங்கன்னா கீழே கிடைச்சார். அதே போன்று பாத்தீங்கன்னா மகாஜோதிஸ்வரர் அன்னபூர்ணி சிவன் பார்வதியும் இங்க சுவாமி கீழே தான் கிடைச்சாரு. அதே போன்று விநாயகர் பாத்தீங்கன்னா முத்து விநாயகர் அந்த சுவாமி எல்லா மொத்த சுவாமியும் பாத்தீங்கன்னா சுயம்புவாக இங்க தோன்றியது. இந்த கோயில் என்ன விசேஷம்னா சுவாமி வந்து பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலம் இது. உலகத்திலே எங்கும் காணாதது இங்க காணலாம். எதால இங்க பிரம்மன் கிட்ட இருந்து முருகர் பிரச்சனையை தீர்த்து வென்றார். அதே போன்று நம்மளுடைய பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலம். இந்த சுவாமியை வந்து பார்க்க பார்க்க உங்களுக்கு பிரச்சனையை தீரும். நீங்க இங்க சுவாமியை பார்க்க வாரங்கள் கிடையாது. எந்த வாரம் வர்றீங்களோ எந்த கிழமையில வர்றீங்களோ அதே கிழமை வரலாம். சுவாமியை தரிசனம் பண்ணால் போதும். உங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், குழந்தை இல்லாதவர் குழந்தை பிறக்கும். அதே போன்று லேண்ட் இல்ல லேண்ட்ல பிரச்சனை, இடம் விற்கணும் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பிரச்சனைன்னு வந்தாலே இங்க பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலம். அதான் ஒரே வார்த்தை, பிரச்சனையை தீர்க்கும் ஸ்தலம் என்று சொல்றேன் நானு. இங்க பரிகார ஸ்தலம் இல்லை. சுவாமியை வந்து நீங்க தரிசனம் பண்ணணும். இங்க ரொம்ப தூரத்துல இருந்து தொலை தூரம் தொலை தூரம் நினைச்சிட்டு இருக்காங்க, ரொம்ப தூரத்துல இருக்குன்னு. சுவாமி ரொம்ப தூரம் இல்லை, நம்ம கிட்டேயே தான் இருக்காரு. நீங்க யோசனை பண்ணி சுவாமி இங்கதான் இருக்காரு நினைச்சுன்னு வந்தா சுவாமி தரிசனம் பண்ண வரலாம். நீங்க ரொம்ப தூரம் இருக்குன்னா சுவாமி தரிசனம் பண்ண இங்கன்னு இல்லை, எந்த கோயிலுமே தரிசனம் பண்ண முடியாது. சுவாமியை நீங்க வந்து தரிசனம் பண்ணனா ஒரு யோசனை வந்து சுவாமியை பார்க்கணும் அப்படின்னு, இவ்வளவு பேர் சுவாமி இங்க இருக்காருன்றது நம்ம வந்து உலகம் முழுக்க வந்து ஒரு இடத்துல ஒரு சுவாமிக்கு நம்மளுக்கு காட்சி கொடுப்பார். இங்க வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம ரூபமா வந்து வீரமா காட்சி கொடுப்பார். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒத்து பாத்தீங்கன்னா வந்து குழந்தை ரூபமா வந்து சிரிச்ச முகமா காட்சி கொடுப்பார். இரண்டு ரூபமா காட்சி கொடுத்து பிரம்மனாவும் முருகராவும் இரண்டு ரூபமா காட்சி கொடுப்பார்.
மயில் மீது ஆடி வரும் அழகனே, ஆறுமுகம் காட்டி வரும் இறைவனே. கந்தா கடம்பா கதிர்வேலனே, சரவண பவனே சண்முகநாதனே, சூரனை வதம் செய்த சுந்தரனே, பக்தரை காத்திடும் பரமனே, பெரும்பேடுமேவிய பெருமானே, முத்தன முத்துகுமார சாமியே, எங்கள் வேண்டுதலை கேட்கும் வேலவனே, தீராத வினை தீர்க்கும் தெய்வமே, என்றும் உந்தன் துணையே வேண்டுமே.
குறை தீர்க்க வா முருகா.
என் பேர் நரசிம்மன். எந்த பெரும்பேடு இந்த கிராமம் தான். ஒரு முருகர் மு முத்துக்குமார சுவாமியினுடைய ஆலயம் வந்து சுயம்பா கிடைச்சது. இது சுயம்பா கிடைச்சி அதுலேருந்து ஊர் மக்கள்லாம் வந்து அந்த மண் த வைத்தடத்துல இருந்த அந்த மண்ணை வெட்டி போட்டவுடனே அவர் உள்ள மண்ணுக்குள்ள இருந்து அதை எடுத்து தனியா வச்சு ஒரு சின்ன ஒரு ஓலைக்கொட்டா கட்டி அதுல வச்சிருந்து அதுக்கப்புறம் வந்து ரங்கசாமின்னு ஒருத்தர் வந்து சாமியார் வந்து அது உபயதாரர்களை அங்கங்க கேட்டு ஒரு சின்ன கோயிலா உருவாக்கி வெள்ளி தேவான முருகர் மூணு பேரும் ஒன்னா தான் இருந்தாங்க. அப்படியே அந்த எத்தனை ஆண்டு ஆச்சே தெரியல, அது மண்ணுக்குள்ள போச்சு.
இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு. இந்த சிலைகள் கிடைத்த இடத்தில் இன்று கம்பீரமாக எழுந்து நிற்கிறது முத்துக்குமாரசாமி கோவில்.
வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல கண்டுபிடிச்சோம். அதை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் ஒரு கோயில் கட்டி இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்துருக்குது. வர பக்தர்கள் அனைவருக்கும் நல்ல நன்மை தான் நடக்குது. அவங்கவுங்க வந்து அவங்க வேண்டது எல்லாமே நடக்குது. திருமணம்னு கேக்குறாங்க, திருமணம் நடக்குது. கல்யாணம் அப்புறம் வந்து ஒரு பணம் வேணும், வேலை வேணும், சொத்து வேணும், பசங்க நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், வீடு கட்டணும், எல்லாம் வந்து வேண்டிக்கிறாங்க. அவங்கவுங்க கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கிறாரு முத்துக்குமாரசாமி. அந்த வெள்ளி தேவன் தாயை வந்து நிறைவேற்றி வைக்கிட்ட உடனே அவங்க வந்து உபயோகம் பண்றாங்க. நான் ஐயா நான் இந்த கோயிலுக்கு இது செய்யறேன், என்னால முடிஞ்ச ஒரு அஞ்சு ரூபா தரேன், நான் பத்து ரூபா தரேன், இது செய்யறேன், அது பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து ஏத்துக்குன்னு வந்து பண்றாங்க. ஊர் மக்களும் அதுக்கு ஹெல்ப் பண்ணி கூடவே இருந்து எல்லாமே பண்ணி தான் இந்த அளவுக்கு கோயில் வந்து பிரசித்தமா ஆயிருக்கு. வேண்ட வரம் வேண்ட மாதிரியே கொடுக்கிறவர் தான் நம்ம பெரும்பேடு முத்துக்குமாரசுவாமி. வாங்க எல்லாம் பத்திரம் வாங்க, வந்து முத்துக்குமாரசாமி பாருங்க. பெரும்பேட்டுல தான் இருக்காரு. பொன்னேரில இருந்து ஏழு கிலோமீட்டர் தான். பஸ் வசதியும் இருக்கு. எல்லாம் பக்தர்களும் வாருங்க.
நாங்க பிறந்தது இந்த ஊர் சார். எங்களுக்கு குண்டிப்புள்ள கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்க வீட்டுக்காரர் ரொம்ப அடிபட்டு ரொம்ப கை காலு சுத்தமாவே காலே இல்லை, அந்த அளவுல ஆயிப்போச்சு. என்னைக்கு நான் இந்த கோவில் வாசல்ல வந்து காலை வச்சேனோ அன்னையில இருந்துதான் எனக்கே ஒரு நல்ல எதிர்காலம். இன்னைக்கு அந்த முருகனுடைய அருள் இன்னைக்கு நாங்க நல்லா இருக்கோம். என் புள்ளைக்கு எம்பிஏ சீட்டு கிடைக்க போதா நான் வந்து அப்படி கண்ணீர் விட்டு அழுதேன். இதுதான் உண்மை. ஆனா கிடைச்சது எனக்கு. எங்க அப்பா முருகனால என் பிள்ளைக்கு எம்பிஏ சீட் கிடைச்சது. படிக்கிறாங்க புள்ள. ஒரு வீடு வாசல் இல்லைன்னு அழுதேன். ஒரு கொட்டாவில தாலி கட்டி கொடுத்தாங்க எங்க முருகா. நான் நாலு பேர் மீறி நான் ஒரு கல் வீடு கட்ட மாட்டேன்னு அழுதேன் ஒரு நேரத்துல. இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ரெண்டு வீடு கட்டி வச்சிருக்காரு கடவுள் புண்ணியத்துல. இன்னைக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு அருள் புரியுதே முத்துக்குமார் தான். இன்னைக்கு எனக்கு மஞ்சள் குங்குமம் பூ போட்டு போட்டுதே இன்னைக்கு அவங்க முருகனே இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லை. நீ நம்பி வரணும் கடவுள் முழு நிரந்தரம்.
கந்தா கடம்பா கதிர்வேலனே, சரவண பவனே, சண்முகநாதனே, சூரனை வதம் செய்த சுந்தரனே, பக்தரை காத்திடும் பெரும்பேடு மேவிய பெருமானே, முத்தன முத்துகுமார சாமியே, எங்கள் வேண்டுதலை கேட்கும் வேலவனே, தீராத வினை தீர்க்கும் தெய்வமே, என்றும் உந்தன் துணையே வேண்டுமே.
சுவாமியே.